ஸோ இன்று நம்மிடையே கோவை பழமுதிர் நிலையத்தினுடைய நிறுவனர் திரு நடராஜன் ஐயா அவர்கள் இருக்காங்க. ஐயா கிட்ட முதல் கேள்வி என்ன கேட்கணும்னா, சொந்த தொழில் சொந்த ஊர்ல, சொந்த தொழில் சொந்த ஊர்ல பண்ணணுன்ற முயற்சி எடுத்தீங்க. அதுக்கு எல்லாருமே சொந்த பேரை தான் வைப்பாங்க, இல்லை சாமி பேர் வைப்பாங்க, இல்லை அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ராசியானவங்க பெயர் வைப்பாங்க. ஆனால் சொந்த மண்ணோட பெயர் Kovai Pazhamudir Nilayam அப்படின்னு ஊர் பெயர் வைக்கணும் அப்படின்னு ஏன் தோணுச்சுங்க? ஏன்னா உலகமே கோவையை சொல்லும் இல்லைங்களா? அது சொல்லுங்க ஐயா.
Kovai Pazhamudir Nilayam எப்படி பேர் வச்சுன்னு எனக்கு கேட்குறீங்க. நாங்கள் முதல்ல வச்சது வெறும் பழமுதிர் நிலையம் தான் வச்சோம், கோவைன்னு வைக்கலைங்க. அப்புறம் நாங்கள் திருப்பூரில் போய் வச்சு, அப்புறம் என்ன மெட்ராஸ் கடைக்கு போய் வைக்கும் போது அங்கே நமக்கு வேண்டி ரொம்ப முக்கியமாக வேண்டியவங்க, முக்கியமாக கோவை கிருஷ்ணா ஸ்வீட் அங்கே வச்சுருந்தாங்க. முரளி வந்து எனக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவர். அப்போ அவருக்காக நான் இந்த மாதிரி பழமுதிர் வேண்டாம், கோவை பழமுதிர் வைக்கலாம், நம்ம கோயம்புத்தூருக்கு ஒரு பெருமை இருக்குது, அதை வச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு அவரு சரவணா இவர் ஏவிஎம் சரவணா அவர்கள் எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க. அதனால கோவை பழமுதிர் வச்சது மெட்ராஸில் ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்க. கோவைக்கு வந்து முதல் வச்சு பழமுதிர் நிலையம் மட்டும்தான். Kovai Pazhamudir Nilayam வச்சு மெட்ராஸ் போய் வச்சு.